அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. வணக்கம். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இருக்கீங்களா நண்பர்களே? நம்ம லைவுக்கு எல்லாரும் வாங்க. அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா T N விவசாய தோழன். அனைவரும் வருங்க, வாருங்கள், ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. வணக்கம். விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயிகளுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டு பண்ணணும். ஏன்னா வந்து விவசாயிகள் இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் மனிதர்கள் இல்லை. அதனால் அனைவரும் நம்ம விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சேனல் நேம் T N விவசாய தோழன்.
வாருங்கள் வாருங்கள் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் விவசாய தோழன், TN விவசாய தோழன் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே ஒருத்தன் பாட்டு போட்டுட்ருக்கிறார்கள், என்ன பண்ணுறது தெரியல. வாங்க, வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம். நீங்கள் எல்லாம் என்னென்ன கிராப்பு பண்ணி போட்டிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து கிராப்புகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் சொல்கிறேங்க. நீங்கள் என்ன கிராப் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் TN விவசாய தோழன். தோழன்னா என்ன? விவசாயிகளுக்கு விவசாயிகளை நேரடியாக சந்தித்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ராப்ளம், என்ன க சொல்யூஷன் சொல்கிறோம். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சூளகிரி பக்கத்தில் நம்மளது கடை இருக்குது, மருந்து கடை வச்சுருக்கோம். அதனால தான் நம்ம டைரெக்டாக ஃபா ஃபார்மரை மீட் பண்ணி அவங்களுக்கு தெரியாததை நான் சொல்லிவிட்டு வருவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் கேட்கலாம், மறைமுகமாகவும் கேட்கலாம், நீங்கள் எப்படி வேணாலும் கேட்கலாம். கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கூட சொல்கிறேன், நீங்கள் அதில் வந்து கூட மெசேஜ் பண்ணலாம். நம்மளோட ஷாப் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஏழுமலையான் அக்ரோ, சூளகிரியில் நம்ம ஷாப் இருக்குது. நம்மளோட நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபா ஃபார்மர் என்னென்ன எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க எல்லா வீடியோவும் இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண் நண்பர்களே. நம்ம சேனலில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அனைத்து வீடியோக்களும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு சம்மந்தமான வீடியோ மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க, லைக் ஒன்று பண்ணுங்க நண்பர்களே. வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள்.
சரிதா சரிதா அவர்கள் ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க நண்பர்களே? சரிதா, நீங்கள் எந்த ஊர், எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? விவசாயம் பண்ணுறீங்களா நீங்கள்? நான் உங்கள் விவசாய தோழன். பன்னெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஒரு லைக் கூட வரல. ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள் நண்பர்களே. பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நான் உங்கள் விவசாய தோழன். நம்ம வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. T N விவசாய தோழன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி நம்ம லைவுக்கு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். டிஸ்பிளேவை ரெண்டு டைம் டச் பண்ணிங்கனாவே லைக் நம்மளுக்கு வந்துடும். மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். டபுள் டச் பண்ணி பாருங்கள். வாங்க வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க நண்பர்களே. ஆயவா காலை வணக்கம். எல்லோருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. வாங்க லைவுக்கு வாங்க, நம்ம லைவை வந்து பார்த்துட்டு போங்க. T N விவசாய தோழன்.
லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ಏ ಸೀಮಾ ಬೇಡ, ಮಿಕ್ಸಿಂಗ್ ಇರೋದು ನೋಡಿ ಯಾವ್ದಾನ.